Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைத்தண்டு பொரியல் பண்ண போகிறேன். இந்த வாழைத்தண்டு எங்கள் வீட்டில் விளைஞ்சது. 2 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். வாழைத்தண்டை இது போல் ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரியும் போது லேசாக நார் வரும். இப்படி விரலால் சுற்றி எடுத்துடணும். எடுத்துட்டு இது போல் ரவுண்டாக ஒரு 4-5 ரவுண்டு போட்டு எடுத்துட்டு இதை பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். Vazhaithandu poriyal செய்ய தேவையான பொருட்கள். இந்த வாழைத்தண்டை பொடியாக இது போல் அரிஞ்சு தண்ணியில் போடணும். கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சோம்னா வாழைத்தண்டு கருக்காது, வெள்ளையாக அழகாக இருக்கும். அதே போல் வாழைத்தண்டு அரியும் போதே கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு ஊற வச்சுக்கணும். வாழைத்தண்டு அரியிற நேரத்துக்கு பச்சை பயிறு ஊறினா போதும். இப்போ தயிர் போட்டதுனால புளிப்பு இருக்கும், அதனால் இதை வடிகட்டி எடுத்துன்னு வந்துடலாம். பாசிப்பருப்பு எதுக்கு போடுறோம்னா பொரியல் சாஃப்டாக இருக்கும். Vazhaithandu poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம போட்ட பாசிப்பருப்பு ஊறிடுது, வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஏற்றிட்டேன், பான் காயுது. 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன். கடுகு உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ 2 காஞ்ச மிளகாய் சின்ன சின்னதாக கிள்ளி போடணும், அதையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்ச வாழைத்தண்டு பாசிப்பருப்பு கலந்தது சேர்த்துக்கலாம். பொரியலுக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இது அதிகம் உப்பு போட தேவையில்லை, கொஞ்சமாக தான் போடணும். வாழைத்தண்டு வேகிற வரைக்கும் லேசாக வதக்கி விடணும். அதிக நேரம் வேகாது, ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். வாழைத்தண்டு அடிக்கடி கிடைக்காது, கிடைக்கும் போதே வாங்கி இது போல் சமைச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. வாழைத்தண்டு வேகும்போதே தண்ணி விடும், அதனால் இதை மூடாமல் தான் வதக்கணும். தண்ணி இழுக்கிற வரைக்கும் நல்லா வெந்து இறக்கணும். 5 நிமிஷம் ஆகட்டும், அதுக்குள்ளே வெந்துடும். வாழைத்தண்டில் இருக்கிற தண்ணியிலே இது வெந்துடுது. இப்போ கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ போட்டால் சாஃப்டாக இருக்கும். இதுக்கு இந்த மிளகா காரத்தை தவிர வேறு எந்த காரமும் சேர்க்கக்கூடாது. அப்போ தான் பொரியல் நல்லாயிருக்கும். சில பிள்ளைங்க சின்ன வயசுலேயே வாழைத்தண்டு சாப்பிட மாட்டாங்க. வாழைத்தண்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தையிலேயே வாழைத்தண்டை சாப்பிட பழக்கணும். Vazhaithandu poriyal ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ள Vazhaithandu poriyal செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.